அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சாமி சொல்லியிருக்கீங்க, காற்றே கடவுள், உணவே கடவுள், உணவே கடவுள், உணவு உணவு
ஆ? உழவா? ஆமாம்.
ஒளியும் ஓசையுமா இருக்காங்கன்னு இருக்கீங்க. இருள் இப்போ ஒன்றுலேயே ஒன்று இருக்குது அப்படின்னு இருக்கீங்க. அதனால் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது.
என்ன கன்ஃபியூஷன் ஆகுது உனக்கு?
இத்தனை
இப்போ நீ சொன்னதிலே என்ன கன்ஃபியூஷன் இருக்குதுன்னு தெரியல எனக்கு.
இல்லை, எல்லாமே கடவுள்னு சொல்கிறோம். அப்புறம் இறைவன் ஒன்று நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் அடக்கியிருக்காரு, உலகத்தை அடக்கியிருக்காருன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ அவரை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோமா, இல்லை நம்ம உள்ள இருக்கிற இல்லாத ஒன்று இருக்குன்னு சொல்லி ஏங்கி கொண்டு இருக்குன்னு சொல்கிறீங்க, அதை நோக்கி பயணம் பண்ணுறோமா, நம்ம இறைவனை எப்படி பிடிக்கணும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் சார்.
இதில் ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லை. இப்போது மனிதர்கள் வந்து கடவுளை தேடுறோம் இல்லை?
சரி.
மனுஷன் மட்டும்தானே கடவுளை கும்பிட்றான். வேறு ஏதாவது ஜந்துக்கள் ஜீவன்கள் கடவுளை கும்பிடுதா? ஆனால் உயிரோட வாழுதா? இதை நம்ம யோசித்ததே இல்லை. அப்போது அது கடவுள் எதுவாக இருக்குது? உணவாக தான் இருக்குது. அப்போ உணவு இல்லைன்னா அது ஒரு பொருள் கூட உயிர் வாழாது. 400 வருஷம் வாழுது ஆமை, அது எந்த கடவுளை கும்பிட்டுது? அதனால் கடவுள் இல்லைன்றதுல அது கடவுள் தெரியல. ஆனால் நம்ம ஆறறிவு மனிதன் கடவுளும் தெரியுது, நம்மளும் தெரியுது. ஆனால் கடவுளை தெரிஞ்சாலும் நம்மளை வந்து 10 நாள் ஒரு ஆகாரம் இல்லாத படுத்துட்டீன்னா நீ எழுந்து நடக்க முடியாது. நீ 1000 பக்தி பண்ணினா கூட நடக்க முடியுமா? ஒரு ஹாஸ்பிட்டலில் பெட்டில் போயிட்டு உடம்பு சரியில்லை படுத்துன்னுக்கிற, டாக்டர் என்ன சொல்கிறார்? நல்லா சாப்பிடு, நல்லா கடவுளை கும்பிடுன்னு நான் சொன்னார். அப்போது சாப்பாடு தான் உன் உடலுக்கு சத்தை கொடுக்கும். அந்த உடல் சத்தாக இருந்தால் தான் உனக்குள்ளே ஓடிங்கிற உயிர் உறப்பாக இருக்கும் இல்லையா? அப்போது அந்த உயிர் வாழணும்னா உணவு வேணும். உணவு இருந்தால் தான் உடல் நிற்கும். உடல் நின்னா தான் உடலுக்குள்ளே இருக்கிற உயிர் நிற்கும். உயிர் நின்னா தான் ஜீவன் சேரும். ஜீவன் சேர்ந்தால் தான் ஆன்மா வரும். இப்போது உங்கள் அம்மாவுக்கு எத்தனை பிள்ளைங்க?
3 பசங்க, நான் ஒரு ஆள், 2 பொண்ணுங்க.
சரி, உனக்கு எத்தனை பசங்க?
ஒரு பொண்ணு ஒரு பையன் சார்.
நீ ஒண்டியாக தானே பிறந்த? இது ரெண்டு இடையில் எங்கேருந்து வந்தது?
ஆமாம் சார்.
எங்கேருந்து வந்தது? இதை தான் சொன்னேன், கடவுள் ஒருவன் தான்.
ஏகன் அநேகன்.
ஏகன் அநேகனா ஆக்கிட்டான். நம்ம பண்றது தான் கடவுளும் பண்ணிக்கிறான். இதெல்லாம் நமக்கு புரியறது இல்லை. புரியாதால நமக்கு இந்த சந்தேகங்கள்லாம் வருது.
சரி.
புரிஞ்சுதா? இப்போ நம்ம ஒண்டியாக தான் இருந்தோம், ஆனால் நம்ம நாலு பொருளை உருவாக்கிட்டோம். அதே மாதிரி இறைவன் ஏகன் ஒண்டியாக தான் இருந்தான், ஆனால் உலகம் ஏங்கணுமன்றதுக்காக உற்பத்தி பண்ணான், அநேகன் ஆக்கிட்டான். கோடி கோடியாக எண்ண முடியாத கோடி உயிரினங்களை உற்பத்தி பண்ணிட்டான். அப்போ அது உலாவுது, அது திருப்பி பிறக்குது இறக்குது பிறக்குது இறக்குது. இதான் உலக சுழற்சி. போயிடுச்சா சந்தேகம்? வேற என்ன சந்தேகம்?
சாமி, இந்த உயிர் பிரிந்து 16 நாளுக்குள்ள அந்த உடலை எடுக்குதுன்னு சொல்கிறீங்க. அந்த இதுக்கு பேர் என்ன சாமி? மறுபிறவியா இல்லை?
மறுபிறவி தொடர்ச்சிப்பா. பிறவியில் போன பிறப்பில் நீ இல்லைன்னா இந்த பிறப்பில் நீ எங்கேருந்து வந்த? ஒரு புளியங்கொட்டை இல்லைன்னா ஒரு புளிய மரம் வருமா?
உயிரிலிருந்து பிரிஞ்சு 16 நாள் எடுக்கிறப்போ அது இன்னொரு உடல் தான் எடுக்குது.
உடல் தானே எடுக்குது.
அது அது பிறவியா?
இப்போ அப்பா அம்மா எங்கன்னா யாருக்காவது உயிர் செய்துக்கிறாங்களா? குழந்தை பெற்றுக்கிறாங்கல்ல, உயிரை செய்துக்கிறாங்களா? எந்த அப்பா அம்மாவது உலகத்தில் உடலை தான் செய்ய முடியும்.
இல்லை, அது நம்மளோட மறுபிறவிங்களா இல்லை ஒரு புல்லாகி பூண்டாகின்னு சொல்லியிருக்கீங்க.
அது ஒவ்வொரு பிறப்பாக வந்து தான் இங்கே வந்திருக்கிறோம். 1ஆம் கிளாஸ் படிச்சிருந்தோம் முதல்ல.
திரும்பி நம்ம உடலை தான் சாமி எடுக்க போகிறது.
ஆமாம், இப்போ 1ஆம் கிளாஸ் படிச்சுன்னு இருந்தோம். இப்போ என்ன பண்ணுறோம், எம்ஏ படிச்சுன்னுக்குறோம். ஆனால் இதில் படிக்காத நம்ம ஃபெயில் ஆகிக்கினா இந்த திருப்பி 1ஆம் கிளாஸில் எடுத்து போய் சேர்த்துருவாங்க. அதே மாதிரி புல்லாகி பூண்டாகி புழுவாகி கல்லாகி பல்லுயிராகி வந்தோம். வந்து மனிதனாக வந்துக்கிறோம். இந்த மனித பிறப்பு எதுக்குன்னா இறைவன் அடையிறதுக்கு.
ஓ,
ஆனால் இதை அடையலைன்னு சொன்னால் திருப்பி நீ 1ஆம் கிளாஸுக்கு போயிடுவ. அப்போ பிறவினுடைய தொடர்ச்சி என்னன்னா ரொட்டேஷன் தான். உலக சுழற்சி மாதிரியே பிறவி சுழற்சி எடுக்குது. உயிர் போது ஒரு உடல் எடுத்துக்குது. உடல் எங்கேருந்து கிடைக்குது? தாய் தகப்பங்கிட்ட இருந்து கிடைக்குது. ஆனால் உயிர் இறைவங்கிட்ட இருந்து கிடைச்சிது. அது அழியா பொருள். உடல் அழிஞ்சிக்கினே இருக்குது ரொட்டைனா. அதனால் இந்த அழியா பொருளை அழியிற பொருளை மறந்து அழியா பொருள் உள்ளே இருக்கிற கடவுளை தேடுங்க. உங்களை தேடினீங்களா தான் கடவுளை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நீங்கள் யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு தெரியாது அப்படின்னு உங்களை தேடுங்கன்னு சொல்கிறேன்.
இன்னொரு சந்தேகம் சாமி, இன்னொரு கேள்வி சாமி.
ஏம்மா சொல்லு.
சாமி, இப்போ நம்ம கடவுளை அடையிறதுக்கு நம்ம வந்து இப்போ மனுஷன் வந்து மகானாகி இறைவனை அடையிறாங்க.
மகான ஆவரன்ற நினைப்பே வரக்கூடாது.
இல்லை இல்லை, சொல்கிறேன்.
நான் கடவுளை அடையணும். நான் எதுக்காக பிறந்தேன், என்ன செய்ய வந்தேன், நான் என்ன செய்கிறேன், என்ன செய்யணும், இது மட்டும்தான்.
சரிங்க. ஆ
நான் மகான் ஆகணும், ஞானி ஆகணும், கடவுள் ஆகணும், அந்த நினைப்பே வரும். அந்த நினைப்பு வந்தாவே மனசு வந்துச்சுன்னு அர்த்தம்.
இல்லை, இல்லை, அந்த அந்த கேள்வி.
மனமில்லாத நிலைக்கு போகணும் நம்ம.
சரிங்க சாமி.
அப்படி போகும்போது தான் அந்த பிறப்பை தவிர்க்க முடியும், இல்லைன்னா தவிர்க்க முடியாது.
இல்லை சாமி, அந்த அந்த நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இப்போ காட்சிகள் வந்து முருகன், அம்மன், அம்பாள்னு சொல்லி ஒரு காட்சி.
எல்லாம் இப்போ உனக்கு ஒரு மனுஷன் தானே, நீ யாரா ஒரே ஒரு உருவம் செய்த மீன் மாதிரி வச்சிருந்தா நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால்? உனக்கு எதுக்கு ரெண்டு கை, ரெண்டு மூக்கு ஓட்டை எதுக்கு, ரெண்டு கண்ணு எதுக்கு? ஒரு கண்ணு வச்சுட்டு இந்த உலகத்தை பார்க்கலாமே. எல்லாமே உடலுக்குள்ளே இருக்கிறத மனுஷனுக்கு புரியாத காலங்களில் மகான்கள் வகுத்து கொடுத்தான், உன் உடலில் இது இதெல்லாம் இருந்து ஏங்குது அப்படின்ட்டு. அதனால தான் பாம்பன் சாமி சொன்னார், கடவுள் இத்தினி இருக்குதுன்னா இல்லைப்பா ஒன்று தான். ஒவ்வொரு தாய் தப்ப 4 புள்ள பொறுக்குது, ஒவ்வொரு புள்ளைக்கு அவன் ஒருத்தன் புள்ள தான் நாலும், நாலுக்கும் ஒரே பேர் வைக்கிறது இல்லையா? 4 பேரில் வச்சுக்கிற, அப்போ தானே புரியும். அதுக்காக கடவுளை அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி என் திசை போற்றி நின்ற என்னருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை போற்றணும். ஈசனும் அதுதான், முருகனும் அதுதான், கிருஷ்ணனும் அதுதான், அம்பாலும் அதுதான்டா. நான் கும்பிடுறது முருகன்ற, இன்னொருத்தன் சிவன்றான் அத்தியே. இப்படி நம்ம மனம்தான் பிரிச்சதை தவிர கடவுளில் பிரிவு இல்லை.
அப்புறம் இன்னொன்று சாமி, இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் ஐயாவுடைய தான் ஒரு 2 வருஷமாக வச்சுட்டு இருக்கேன், அந்த இது போட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன நீ அவர் வயசானவர்தே போட்டுருக்கா, சாமியார் கிமியாரா போயிட போறியா அப்படின்னு கேட்குறான்.
ம்.
இல்லைப்பா, இது வந்து நான் அடி வாங்கினதுனால பண்ணது, நான் அவரை தேடி நான் போகல, அடி வாங்கினேன், அவர் சொன்னது உண்மை, அவர் சொல்கிறதும் எனக்கு நடந்ததும் உண்மை, அதனால் இதுதான் கரெக்டாக இருக்கும்னு போனேன்.
புரியுது. ம்
ஆனால் புரியுது. இப்போ கோயிலுக்குன்றோம், நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க பெருமாள் கோயில், திருப்பதிக்கும் போகிறோம். அப்போ இங்கே கடவுள் இல்லையா, அங்கே கடவுள் இல்லையா? அப்படிலாம் கிடையாது, எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காரு, எல்லாம் கடவுள் இருக்காரு, நம்ம திருப்பதிக்கு போகலாம் வா அப்படின்னு கூப்பிட்றான். இல்லைப்பா நான் எங்கேயும் போகிறதில்ல, ஆனால் பசங்களுக்காக அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்ற. அவங்க என்ன சொல்கிறேன், இல்லைப்பா கோயிலெலாம் போகணும் வரணும், நீ இப்படியே இருந்தேன்னா அது வேற மாதிரி போயிடும். அது வேற மாதிரி எப்படிப்பா, நான் வந்து பாடம் பண்ணுறதுன்னு சொல்ல முடியல அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு பாடம்னா என்னன்னா ஒரு லெசன் மாதிரி நினச்சிக்கிறாங்க, ஸ்கூலில் எடுக்கிற மாதிரி.
ம் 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 ம்.
நம்மளுக்கு அதை சொல்ல முடியல. இப்படி விவாதம் போகவே நம்ம இவரை பற்றி சொல்ல வேண்டியதாக போகுது. இல்லைப்பா நம்ம, ஆனால் இவருக்கு நிறையா பேர் தெரியுது, யூடியூப்பில் பார்த்து நிறையா பேர்.
தெரியுது தெரியுது.
அவர் யாருமே இதுவரையிலும் ஒரு நம்ம எல்லார்ட்டையும் பேசுவோம் சாமி, ஆஃபீஸில் கூட எல்லார்ட்டையும் பழகுவோம். எல்லார்ட்டையும் சொல்லும் பொழுதும் அவர் ஒரு வார்த்தை கூட தப்பு இல்லைன்னு யாரும் சொல்லலை. ஏன் அந்த மாதிரி போற அப்படின்னு தான் கேட்குறாங்க.
பயப்படுறாங்க.
ஆமாம், ஏன் அந்த மாதிரி போற அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆனால் வீட்டில் சப்போர்ட் இருக்குது, 100% சப்போர்ட்டு. ஆரம்பத்தில் கொஞ்சம் இருந்தது. இது என்னன்னா இப்போ யாருமே வந்து இவன் சாமியார் மாதிரி பண்ணிட்டு இருக்கான்டா இவன், இவன் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படி. நீங்கள் எதனா பண்ணுங்க. அதனால என்னன்னா இப்போ அந்த நல்லா பேசுகிறவங்கெல்லாம் கொஞ்சம் விலகிடுறாங்க.
அவாய்ட் பண்ணுறாங்க.
இல்லை நம்மளுக்கே அவாய்ட் பண்ணுறாங்க தான் தோணுது. இப்போ நம்மள ஃபர்ஸ்ட்லாம் போனால் ஒரு 20 பேர் 30 பேர் உட்காந்து கூட்டமாக சாப்பிடுவோம் கேன்டீன்லலாம். இப்போ லோன்லியாக தனியாகவே சாப்பிட்றோம்.
ம் ம்
இல்லை நம்ம ஏன் நம்ம மற்றவங்க பேச்சை கேட்டு நம்மளுக்கு உண்மைன்னு தெரியுது அப்படின்னு. ஆனால் என்ன எனக்குள்ள சந்தேகம்னா, நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம அங்கே சொல்லலாமா சொல்ல வேண்டாமா? அது அதிக பிரசங்கித்தனமாக இருக்குமா? புரியுதுங்களா சாமி? இப்போ நம்ம இங்கே நடக்கிறது நம்மளுக்கு தெரியும். இதை வந்து வெளியில சொன்னால் நம்ப மாட்டோம். கடவுள் இருக்குன்றது தான் நானும் இவ்வளோ நாள் நம்பிட்டு இருந்தேன். இங்கே வந்த அப்புறம் தான் நம்மளுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு ஐயா சொல்றது நம்ம பாடம் பண்றச்சே தெரியுது. இதை வந்து வெளியில சொல்லும்போது அவங்களுக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கு நம்மள.
கத்தி எடுத்து வெட்டம் வருவாங்க சாமி.
அப்போ இந்த விவாதம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? நம்ம பேச வேணும்னு ஒரு கட்டத்துல சைலண்ட் ஆயிட வேண்டியதா இருக்கு.
விவாதத்துக்கே வேலை இல்லை. இதோ இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணார். சரி யாரோ ஃபோன் பண்ணுறாரு, ஹலோன்னா. ஏங்க என்னங்க அவர் பெரியவர் அப்படி பேசுகிறாரு? என்னப்பா பேசுனாரு? சாமியே இல்லைன்றாரு. உனக்குள்ளதான் சாமி, உனக்குள்ளதான் சாமின்னா அப்போ நாங்களாம் நான் கோயில் கட்டி வச்சிருப்பேன், நாங்களாம் பைத்தியக்காரனான்னு. சாமி இல்லைன்னு நான் சொன்னார் ஐயா, உனக்குள்ளதான் இருக்குதுன்னாரு. அவ்வளோ கோபமாக பேசுகிறாங்க. அது எப்படி சொல்லலாம்? ஆசிரமம் எங்கே சொல்லுங்கள், அட்ரஸ் கொடுங்க, அட்ரஸ் கொடுங்க, நான் வரேன். இன்னும் சொல்லக்கூடாத ஒரு விஷயத்த சொல்லிட்டா மாதிரியும் பண்ணக்கூடாத ஒரு விஷயத்த பண்ணிட்டா மாதிரியும் அவ்வளோ கோபம். புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஐயா என்ன சொன்னார்? கோயில் குளம் போகிற கரெக்டு, கோயிலில் சாமி இருக்குது கரெக்டு. அப்போ கோயிலில் சாமி இருக்குதுன்னா உனக்குள்ளே இல்லையா? யாருக்கு சொன்னார்? கோயிலாண்ட போய் உக்காஞ்சின்னு கோயிலில் போய் சாமி இல்லைன்னா சொன்னார்? இல்லையே. ஆசிரமத்தில் வந்து உக்காஞ்சிக்கின்னு யோகா பாடம் கற்றுக்கணும்னு ஞானம் தெரிஞ்சுக்கணும்னு வர சீடர்கிட்ட சொன்ன விஷயங்கள் அது. பக்தியில் இருக்கிறவங்களுக்கு வெளியே தேடுறது இயற்கை. யோகத்துக்கு வந்த பிறகு வெளியே தேடினது தேவையில்லைப்பா, உனக்குள்ள நீ பாரு. அப்பவும் நீ வெளியே போய் தேடினா இந்த யோகம் உனக்கு கை கொடுக்காது அப்படின்னு யோகம் பண்ணுறவங்களுக்கு சொல்லி கொடுத்ததே தவிர உங்களுக்கு சொன்னது இல்லையா? தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. சாமி இல்லைன்னு அவர் எங்கேயும் சொல்லலை. உனக்குள்ள சாமி இருக்காருன்றது உண்மை. யாருக்கு உண்மை? அந்த மாதிரி பாவனையில் தேடுறவங்களுக்கு அவர் சொன்னாரே தவிர ஒரு கோயில் வாசலில் போய் உக்காந்துன்னு போய் சாமி கும்பிட போகிறவங்களாம் கூப்பிட்டுக்கின்னு சாமி உள்ளே இல்லை உனக்குள்ளே தான் இருக்குதுன்னு அவர் எங்கேயும் சொல்லலையா? அவரும் முருகன் கோயில் கட்டிக்கின்னு ஆசிரமத்தில் இருக்காரு. அப்போ உலகன்றது என்னதான் சொன்னாலும் அதை தப்பாக தான் புரிஞ்சுக்கும். ஐயா குலதெய்வமே இல்லைன்னாரு. ஒரு கூட்டம் அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கும். அது எப்படி குலதெய்வம் இல்லை? நாங்கள் பாட்டா முப்பாட்டம் காலத்துலேருந்து கும்பிட்டுன்னு இருக்கிறோமே, நீ எப்படி திடீர்னு எப்படின்னு சொல்லுன்னு அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க.
அவசியமே இல்லையே. அவர் என்ன சொன்னாரு? சிறு தெய்வம் நீ போக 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 உன்னோட தேவைகள் சுருங்க ஆரம்பிச்சிரும். நீ பெருசா போய் அங்கே போய் கேட்க மாட்ட. என் குலதெய்வத்திட்ட போய் அம்மா தாயே நான் ஞானத்தை அடையணும்னு யாராவது கும்பிட்டுக்கிறாங்களா, யாராவது கேட்டுக்கிறாங்களான்னு யாரும் கேட்டதே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? என்னோட தேவைகளுக்காக ஒரு வடிவத்தை உருவாக்கி அந்த வடிவம் என்னோட தேவைகளை தான் பூர்த்தி பண்ணுது. பணம் இருந்தாலே பூர்த்தி ஆகுமே, அது சாமி வந்து தான் பூர்த்தி பண்ண முடியுமா? எதை இருந்தாலும் பூர்த்தி பண்ணாத ஒரே விஷயம் ஞானம். அந்த ஞானத்தை அடையணும்னா நீ எந்த தெய்வத்துக்கிட்ட போவ? குல தெய்வத்தை போய் கும்பிட முடியுமா? நீ கேட்டுக்கிறியா? கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, சந்தோஷமா பரவாயில்ல குலதெய்வத்தை போய் ஆடு மாடெல்லாம் வெட்டாம ஞானத்தை கொடுப்பா அப்படின்னு கேட்டால் ஒரு நியாயம் உண்டு. அங்கே போய் கேட்கலையே. அப்போ யாருக்கிட்ட போய் கேட்குறோம்? சிவபெருமான் கிட்ட தானே போய் கேட்குறோம். அப்போ ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குதுன்னா அதை கும்பிடாம உன் வயிற்று பழப்புக்காக உன்னோட தேவைக்காக நீ கும்பிடாதப்பான்னு சொன்னாரே தவிர உன்னை போய் குலதெய்வம் கும்பிடாதன்னு கூட அவர் சொல்லலை. நீ எதுக்கு பிறந்த அப்படின்னு நீ தெரியாம உன்னோட தேவைகளுக்காக ஓடாதப்பா. நாரதர் வந்தாராம், நாராயணன் கிட்ட வந்தாரு. நமோ நாராயணா, மாயைன்னா என்னப்பா அப்படின்னாரு. நாராயணன் சும்மா இருப்பாரா? சரிவா ரெண்டு பேரும் போவோம், சேர்ந்து பேசிக்கினே போவோம் அப்படி என்ன பண்ணாரா, நாரதை கூப்பிட்டுக்கின்னு அவர் பாட்டுன்னு ஒரு இடத்துல போறாராம். ரொம்ப தூரம் நடந்துட்டாங்க. இப்போ நாராயணனுக்கு தண்ணி தாகம் வந்துச்சு. நாரதா ரொம்ப தாகமாகுது, என்னால் இதுக்கு மேலே நடக்க முடியாது, நீ என்ன பண்ணுற, எங்கன்னா போய் தண்ணி ஏற்றுணுவா அப்படின்றாராம். உடனே நாராயணன் நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? நாரதர் என்ன பண்ணிட்டாரு, கிளம்பிட்டார் தண்ணி ஏற்றுன்னு வரத்துக்கு. போறாரு போறாரு, அவரும் போறாரு. போகிற வழியில் என்ன பண்ணிட்டாராம், ஒரு இங்கே பத்துந்த நாராயணன் என்ன பண்ணாரு, அங்கே வேற வேலையை பண்ணிட்டாரு. ஒரு பொண்ணோட வடிவத்தில் வந்து உக்காந்துட்டாரு. அந்த பொண்ணை பார்த்த உடனே ஒரு நாரதருக்கு என்ன பண்ணிட்டாரு, வந்த வேலை மறந்து போச்சு. வந்த வேலை மறந்த உடனே என்ன பண்ணிட்டாரு, அந்த பொண்ணு மேலே ஆசை வச்சு கல்யாணமும் பண்ணிக்கினாரு. கல்யாணம் பண்ணிக்கினாரு, குழந்தை குட்டி பெற்றுக்கினாரு, எல்லாம் ஆயிடுச்சு. இவர் அப்போ என்ன பண்ணுறாரு, குடும்ப சகஜமாக சந்தோஷமாக காலம் கடத்தினுக்கிறாரு. அப்படியே குடும்பம் போயினே இருக்குது, காலம் தள்ளினே இருக்கிறாரு. ஒரு நாள் என்ன பண்ணு, அந்த ஊரில் நோய் பரவுது. நோய் பரவுன உடனே என்ன பண்ணாரு, பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் கூப்பிட்டுக்கின்னு இந்த ஊரில் இனிமேல் நம்ம இருக்கக்கூடாது, முதல்ல எஸ்கேப் ஆகின வேற ஊருக்கு போயிடலான்னு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூப்பிட்டுக்கின்னு போகிறாரு. போகிற வழியில் என்ன பண்ணுது, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. பாலத்து மேலே ஏறும்போது இவங்க பொண்டாட்டி புள்ள எல்லாம் போட்டாங்க ஆச்சுக்கின்னு. இப்போ நாரதர் மட்டும் ஓன்னு அழுகுறாரு, ஐயோ என் பொண்டாட்டி போச்சே, புள்ள போச்சே, இறைவா உனக்கு கண்ணு இல்லையா?
அப்படின்னு யார் சொல்றது? நாரதர் சொல்றாரு. இப்போ அங்கே என்ன பண்ண, தண்ணி எடுக்க போனான் ஒருத்தன், தண்ணி தாகமாக இருக்குது, எங்கே ஆளை காணும்னு நாராயணன் என்ன பண்ணுறாரு, நாரதரை தேடிக்கின்னு வர்றாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நாரதா நீ என்ன வேலைக்கு வந்த, என்னடா பண்ணிக்கிறேன்னாரு. அப்போ தான் அவருக்கு சுய பிரஜையே வருது. நான் தண்ணி எடுக்க தான் வந்தேன், தண்ணி எடுக்கிற வேலையை மறந்துட்டு வேற வேலைக்கு போயிட்டேன். அந்த மாதிரி நான் எதுக்கு வந்தேனே தெரியாமல் வந்த வேலையை மறந்துட்டு என்னோட தேவைகள் போதும், அதை பூர்த்தி செஞ்சால் போதும்னு இப்போ வேற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தேன்னா நான் எப்போ ஞானத்தை அடையிறது, நான் எப்போ முக்தி அடையிறது? அந்த நாரதன் கதையை தான் ஆகிடும். பொண்டாட்டியும் புள்ளியும் கட்டிக்கின்னு ஓன அளவு தான். கடவுளை காப்பாற்றுறதுக்காக வந்த நாரதன் மறந்துட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகம் நாரதனே மயக்குதுன்னா நம்மளை மாதிரி சாதாரண மனுஷன் என்னெல்லாம் பாடாப்படுத்தும். அப்போ இயற்கை இங்கே வந்து விழுந்த உடனே நம்ம வந்த வேலையை மறந்துடுவோம். நம்ம வந்த வேலை எது, எதுக்கு வந்தோம் தெரியாத பண்ணிடுவாங்களே. அந்த மறந்ததை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் ஒவ்வொருத்தரையா இறைவன் அனுப்புகிறான். டேய் ஒரு கூட்டம் நான் படைச்சிட்டேன், அது வந்த வேலையை மறந்து அது பாடு வாழ்ந்து கிடக்குது ஆடு மாடு மாதிரி, நீ போ அதுங்களெல்லாம் கரை சேர்த்து கொஞ்சமாவது என்கிட்ட அனுப்பு அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் அனுப்பி அனுப்பி தான் குருதேவர்கள் வந்து நம்மளை காப்பாற்றினுக்கிறாங்க. அப்போ இது சொன்னால் புரியுமா?
புரியாது.
புரியவே புரியாது. நம்மளை பைத்தியக்காரனா ஆக்கிடுவாங்க. புரியாத கூட்டத்துக்கிட்ட இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறத விட நம்ம பாட்டுன்னு கம்முன்னு போகிறது நல்லது.
இந்த வாட்ஸ்அப்பில் அதில் போடுறதுனால நிறையா பேர் கேட்குறாங்க சாமி.
ஆமாம்,
ஐயாவை எல்லாருக்கும் தெரியுது, தெரியாமல் யாரும் இல்லை. ஆனால் 2 பேர் இந்த பேர்லேயே, ஐயா ஒரு நித்யானந்த சுவாமி,
எல்லாரையும் தெரியும் சாமி.
2 அதாவது இவரும் நித்யானந்த சுவாமி.
அந்த நித்தியம் கைலாசா ஓனரும்.
ஆமாம், அவரை வந்து ஒரு காமெடி மாதிரி ஆகி போச்சு, அது நம்ம வேண்டாம்.
ம் ம்
ஐயாவனா எல்லாருக்கும் தெரியுது. நான் இந்த வாட்ஸ்அப்பில் போடுறதுனால அதை பற்றின இது கேட்குறாங்க. அது நம்மளுக்கு இங்கே நீங்கள் சொல்கிறது ஐயா வீடியோவில் இதெல்லாம் சொல்கிறது நம்ம சொல்கிறோம். அப்போ சொல்லும்பொழுது இது அதிக பிரசங்கத்தனமாக தெரியுதா? ஏன்னா ஐயா என்ன சொல்கிறாரு, யாரையும் திருத்தலாம் முடியாது, நீ வந்தியா பாடத்தை பண்ணியா, முடிஞ்சா சித்தர்கள் புக்கு படிக்க முடிஞ்சா படி, இல்லை அதெல்லாம் வேண்டாம், கம்முன்னு பாடத்தை பண்ணி கம்முன்று அப்படின்னு நம்ம அங்கே பேசும்பொழுது அவங்க சொல்லும்போது சட்டுன்னு நம்மளுக்கு அந்த ஒரு யோசனை வருது.
படி.
நம்ம இது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இது வேற, இங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கட்டாயமாக சொல்லி தான் ஆகணும், முதன்மை சீடர் குருன்ற விதத்தில் சொல்லலாம். நம்ம அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது அது ஆர்குமெண்ட்டாக மாறுது சில டைம் சமயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ நம்ம அதிக பிரசங்கத்தனமாக சொல்கிறோமா, இது தேவையில்லாத இடத்துல சொல்கிறோமா அப்படின்ற இது ஒரு எனக்குள்ள ஒரு 3 மாசமாவே இந்த இது இருக்குது. சரி கேட்கலாமா வேண்டாமா, இது ஒரு கேள்வியா, இல்லை இவரை போய் சொல்லாமா, ஏன்னா அவாய்ட் பண்ணவும் முடியல. இதுவே ஒரு சோதனை மாதிரி கூட இருக்குது நம்மளுக்கு வந்தாலுமே. எதையோ சொல்லாமா வேண்டாமா, அது என்ன கடவுள் உனக்குள்ள, அப்போ நீ கடவுள்ன்றியா, அப்பா கடவுளுன்னு நாங்கள் சொல்லலைப்பா, எனக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதை நம்ம உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னா நீ அது ஆனால் வீடியோவில் போடுறல்ல, அப்போ தெரிஞ்சிருக்கணும்ல. இப்போ நான் ஆர்கியூமெண்ட்டுக்கே வரல. இது அதாவது குதக்கமாக கேட்கறதுக்கு ஆன்சர் பண்ண முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாக
அது இது நம்மளுக்கு அதுதான் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு ஒன்றுமே புரியல.
விதண்டாவாதம் இங்கே இதில் பேசுறதுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது சாமி. அவங்களுக்கு ஒரு காலம் வரும்போது மட்டும்தான் சொன்னாலும் புரியும். இல்லைன்னா இந்த எவ்வளோ பெரிய ஞானமாக இருந்தாலும் அதை அந்த மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது.
ஆமாம் சார்.
அது அவங்களுக்கான காலம் இல்லை.
ஆமாம்
அதனால் அவங்க வீட்டெலாம் போய் மல்லு கட்டுறதை விட நம்ம விட்டு நம்ம வேலையை பார்க்குறது நல்லது. இல்லைன்னா நம்ம நிம்மதியும் கெட்டு போகும்.
ஆமாம் சார்.
ஆமாம், அதனால் அந்த தவறுகளை பண்ண வேண்டாம்.